குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள காற்றழுத்த தாழ்வு நிலை வலுப்பெற்றுள்ளதால் தமிழகம், ஆந்திராவில் கனமழை கொட்டுகிறது. தமிழக எல்லையை ஒட்டியுள்ள Tirupati, திருமலையில் தொடர்ந்து கனமழை பெய்து வருகிறது. மலைப்பாதையில் செல்லும் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக இருக்குமாறு தேவஸ்தான அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். திருமலையில் தரிசனத்திற்கு வந்த பக்தர்கள் கனமழையால் கோயிலுக்கு முன் அமைக்கப்பட்டுள்ள பந்தல்களிலும் மண்டபங்களிலும் தங்கினர். கனமழையால் இப்போது திருப்பதியிலிருந்து திருமலைக்கு செல்லும் இரண்டாவது மலைப்பாதையில் ஹரிணி நிழல் பந்தல் அருகே பாறை சரிந்து ரோட்டில் விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த நேரத்தில் எந்த வாகனமும் செல்லாததால் விபத்து தவிர்க்கப்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்த தேவஸ்தான அதிகாரிகள் பாறையை அகற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மண் சரிவு ஏற்படும் வாய்ப்பு உள்ளது என எச்சரித்துள்ளது தேவஸ்தான நிர்வாகம்.